தேர்ட் செக்மெண்ட்ட பேரை நான் லாஸ்டா தான் சொல்லுவேன். பட் ஏன் லாஸ்டா சொல்லுவேன் அப்படின்னா, நீ ரொம்ப நேரமா வந்து சாப்பாடு போட்டு வச்சிட்டோம். பட் இங்க அப்படியே கடகடன்னு பண்ணும்போது அப்படியே பொறுமையா.
அதாவது நீ அந்த பக்கம் திரும்பி பேசிட்டு இருக்கும்போது மன்னிச்சிருங்க உங்களை, பசியில லட்டை தின்னுட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. எனக்கு தானே வச்சீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தின்னுட்டேன். பட் நம்ம அழகுக்கா இப்படி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் பக்கமா லட்டு மாதிரி இருக்கும், இந்த பக்கம் பூந்தி மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
Yes, okay.
Okay,
இப்போ வந்து உனக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்ன வேணும்?
என்ன இருக்கு? கோலா உருண்டை என்ன செஞ்சீங்க எனக்கு? அதை வைங்க முதல்ல.
ஓகே.
நீயே திங்கலான்னு பாத்தீங்களா? போதும் போதும்.
சீச்சி கிடையாது கிடையாது.
கோலா உருண்டை ரெண்டு.
கோலா உருண்டை இருக்கு. பிளஸ் வந்து நீ பிரான் தொக்கு அதை எடுத்து
இந்த பிரான் தொக்கு கொஞ்சம் வைடா. இந்தா.
பாசங்கள் லேசங்கள். நீ அப்படியே சுத்தி பார்க்கலாம் எங்களோட செட்டை.
மழை வருது,
எஸ் சார், ஆர்டிபிஷியல் ரெயின் நல்லா இருக்குல்ல?
பட் நல்லா இருக்குடி, நல்ல கிரியேட்டிவ் இதெல்லாம்.
Yeah, thank you.
உன் புருஷனுக்கு சொன்னேன்,
ஆஹா, ஆக்சுவலா வந்து இது என் புருஷன் மட்டும் ஐடியா பண்ணல, எங்களுடைய கேமராமேன், எங்களுடைய எடிட்டர் இருக்காரு.
அவங்கள அவாய்ட் பண்ணிடு. கோலா உருண்டை அப்படியே ராணிமா சொன்ன மாதிரி ஓ அப்படியே பஞ்சு பஞ்சா இருக்குடி, நல்லா இருக்கு.
எந்த படுபாவி பண்ண வேலை தெரியல.
கோலா உருண்டையோட அழகு இந்த தேங்காய் சில்லு, இந்த பொட்டுக்கடலை எல்லாம் இப்படி திட்டு திட்டா நிக்கணும்.
ம் ம் ம்
அது அப்படி கடிக்கும் போது
அதுவும் நடுவுல சேர்ந்து கட்டுக்கு முடுக்குன்னு.
கலக்கணும். அதுக்கு பேர் தான் கோலா உருண்டை. சூப்பரா இருக்கும். எத்தனையோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க சென்னையில, ஆனா யோகி ஏன் எனக்கு கால் பண்ணானா அந்த நட்பு தான்.
ம் ம்
நிஷா நம்ம கூப்பிட்டா வரும் அப்படின்னு அந்த அந்த நட்புக்கு அவன் கொடுத்த மரியாதையை திரும்ப நான் அந்த நட்புக்கு திரும்ப கொடுக்கணும்னா நான் இங்க வந்து உட்காரணும்னு நினைச்சேன்.
அப்போ உனக்கும் யோகிக்கு மட்டும் தான் அந்த நட்பு போயிட்டு
இப்போ உடனே அதை அடி சொன்னேன்.
இல்ல. மூச்சுக்கு 300 தடவை யோகி வந்துச்சு.
இல்லடி, கால் பண்ணதுனால சொல்ல வரேன்.
நான் வந்து இந்த ஷோ எப்படி இருந்துச்சுன்னு தான் சொன்னேன். என் புருஷன் எப்படி இருந்தான், உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஓடிட்டு இருக்கு, என்ன நட்பு இதெல்லாம் இருக்கு.
அதுதான்டா, அதுதான் நான் சொல்ல வர்றேன்.
சோ இந்த ரவுண்டோட பேர் என்ன தெரியுமா?
என்னது?
நான் எண்டுல சொல்றேன் அப்படின்னு சொன்னேன்ல, நம்ம மைனாஸ் மெனுல தேர்ட் செக்மெண்டோட பேரு மொய் விருந்து.
யூடியூப் சேனல் நல்லா போலன்னு சாப்பாடு போட்டு.
அதாவது நாங்க மொய் விருந்து கூப்பிட்டா யாரும் வர மாட்டாங்க. அதனால நாங்க கூப்பிட்டு எல்லாமே ஒரு நல்ல
இல்லடா, யூடியூப் சேனல் நல்லா போனா பிச்சை எடுத்துருங்கடா.
எஸ், இதுவும் கொண்டு.
டேய், என் கண்ணு முன்னாடி அந்த செம்ப தேடிங்க, அப்ப எனக்கு அர்த்தம் புரியலடா.